வரை.
பெர்சில்ல ஒரு வர செய்ய போகிறோம். நல்லா இருக்கு. குறைஞ்ச செலவு, நிறைஞ்ச சத்து, நிறைந்த வாழ்க்கை.
வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. நாங் நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கி
இன்றைக்கு பெசில் பெருசில் வரை வரை.
பெர்சில்ல ஒரு வர செய்ய போகிறோம் நாங்கள். இது
அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பெர்சில் புலா, உள்ளி, வெங்காயம், தேங்காய் பூ, பெருஞ்சீரகம், அரைச்ச மிளகாய்.
அறுவல் நுருவலான அரைச்ச மிளகாய் இருக்குது. நான் வந்து இதை இப்போ வந்து இந்த பெருசில் நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வெட்டுங்க,
அதாவது நீங்கள் இந்த பெர்சில் வந்து நீங்கள் பொன்னாங்கண்ணி வர வறுக்கிற மாதிரி வறுக்கலாம்.
வறுக்கலாம், நல்லா இருக்கும். இது வந்து முருங்கையில் சாப்பிட்றதுக்கு ஈக்குவலாகவே இருக்கும்.
அதில்
இது முருங்கையில் இந்த சத்து இருக்குது இதில். எங்கள் ஊரில் கிடைக்கிற முருங்கையில்
ஆனால் இந்த அந்த அயன் இல்லாத ச- நல்ல சாமான் இது.
இது வந்து ஊரில் முருங்கையில் சாப்பிட்டு இங்கே முருங்கையில் வேணுமெண்டாக்கள் இதை சாப்பிட்டா அதே டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிடலாம். சின்ன சின்ன வெட்டுங்கவா.
கூடுதலாக நான் இது கூடுதலாக இது என்ன என் மனுஷிக்கு நான் கொடுக்குறேன்டா, அவருக்கு அந்த இரும்பு சத்து குறைவு, அதால் நடுவில் வாங்கி வளர்த்து கொடுக்குறது.
பார்த்தீங்களா, இவ்வளோ கவனமாக நீங்கள் சொல்கிறீங்களா? இதை நான் சேர்த்து அரைச்சிட்டு வரேன். இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சா நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குண்ணா. இது வந்து நல்ல டேஸ்ட்டு, நல்ல சத்து. நாங்கள் இலங்கை மரக்கறி சாப்பிடணுமெண்டு யோசிச்சு கொண்டிருக்க தேவையில்லை. ஆனால் இங்கே இருக்கிற மரக்கறிகளையும் நாங்கள் இலங்கை மரக்கறி இந்த டேஸ்ட்டுக்கு சமைச்சு சாப்பிடலாம். கிடைக்காத பட்சத்தில் இதுகளும் அதே டேஸ்ட்டை உருவாக்குது. ஓகே, நான் இப்போ என்னென்னு கேட்டால் சட்டி வச்சு வெங்காயம் வதக்கிட்டு இதை நீ வறுக்க போகிறோம். ஓகே, இப்போ நான் வந்து அடுப்பை போடுறேன். அடுப்பை போட்டு இது கடுகெண்ணெய், கடுகெண்ணெயை கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு இருக்கட்டும். எங்களை விட்டு கருவேப்பிலை இது. ஓகே, இனி வெங்காயத்தை போடுவோம். இந்த இயல் நிறைய சாப்பிடணும். இது வந்து வெள்ளாரை, நோ வெள்ளாரை இல்லை, பொன்னாங்கானி, பொன்னாங்கானி மற்றது முருங்கையில் அதுக்கேற்ற மாதிரி இது வர வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதோட வந்து நல்ல இரும்பு சத்து நிறைய இருக்குது இதில்.
முதல் வந்து இங்கே உள்ள பிள்ளைகள் கூட வந்து மச்சமாக தான் சாப்பிடணும், மரக்கறியெல்லாம் சாப்பிட மாட்டினோம். கூட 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 பிள்ளைகளுக்கு கூட மச்சம்தான் விருப்பம். மரக்கறி சாப்பிட மாட்டேனோம்னு சொல்ல முடியாது, ஆனால் கூட மச்சத்தை தான் விரும்பினோம். ஆனால் இப்படியான இலைகள் இதுகள் எல்லாம் பிள்ளைகள் இங்கேயே கிடைக்கிறபடியாக தமிழ் கடைக்கு இந்த சின்ன வயசு பிள்ளைகள் வந்து போக தேவையில்லை. இங்கேயே வந்து இது எல்லாத்தையும் வேண்டி வறுத்து சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கு இங்கே கடவுளையே ஏன்னா வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு போயிட்டு வந்து மினக்கட்டு அப்படிலாம் செய்கிறதுக்கு டைம் இருக்காது. அதனால எங்கட வீட்டு ஊர் சாப்பாட்டு இந்த டேஸ்ட்டுக்கு அவங்க இதை வேண்டி சாப்பிட நல்லா இருக்கும். நான் கடுகு போட இல்லை, என்னென்னா கடுகு எண்ணெய் போட்டபடியாக கடுகு எல்லாம் போட இல்லை. கொஞ்சம் உள்ளியும் போடுவோம். இது ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாம் கழுவி வெட்டி வச்சா ஒரு பத்து நிமிஷத்துல இந்த வடை வர ரெடி ஆயிரும். இது சோத்தோட சாப்பிட நல்லா இருக்கும். நான் இது ரவை செஞ்சுட்டு ரவை மரக்கறி எல்லாம் போட்டு ரவையை கிண்டிட்டும் அதுக்குள்ள வந்து இதை பிறகு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கிறது. இனி நான் இந்த இலையெல்லாம் போடுறேன். வெங்காயம் வதங்கிட்டுது. ஓகே, இனி கொஞ்சம் நாங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம், ஆக கூட விடாம. இது விலையும் குறைவு, அதே நேரம் சத்தும் கூட. இது வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். இது முருங்கையில் அதெல்லாம் வேண்டும்னா நீங்கள் சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதே நேரம் தூர இடங்களுக்கு கடைகளுக்கெல்லாம் போகக்கூட வேணும். இது பக்கத்திலே கிடைக்கும், அதனோட குறைஞ்ச செலவு, நிறைந்த லைஃப் வாழ்க்கை. இனி நான் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ நான் அரைச்சது வந்து பெருஞ்சீரகமும் மிளகாயும் அதையும் இப்போ போடுறேன். ஓகே, இனி தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் கீழே இதில் உப்பு போடுவோம். நான் வந்து அளவு கிராம் எல்லாம் சொல்லல நினைக்காதீங்கோ. என்னென்னு கேட்டால் எனக்கு இது கொஞ்சம் பழகிட்டு பார்த்து பார்த்து போட்டு ஏதோ குத்து மதிப்பாக போட்டு செய்வேன். வரை முடிகிறது. பத்து நிமிஷம் இல்லை, இது அடுப்பில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நாங்கள் இறக்கிடலாம்.
இப்போ வந்து மரக்கறியில எல்லாம் விற்கிற விலையில இப்போ வந்து குறைஞ்ச விலையில நிறைந்த சத்துள்ள சாப்பாடுகளை சாப்பிடக்கூடியதாக யோசிக்க வேணும். அதோட வந்து செய்கிற டைமும் இது குறைவு. ஓகே, முடிஞ்சுது. நாங்கள் இனி சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மனுஷனுக்கு கொடுக்க போகிறோம். நடுப்பால நிப்பாட்டிட்டேன். இதோட டேஸ்ட் பண்ணி பாருங்க பையனி எப்படி இருக்குன்னு சொல்லி.
கொண் கொண்டாங்க பார்ப்போம். ஆனால் உண்மையின்படி இந்த உனக்கு நான் டேஸ்ட் பண்ணக்கூடாது, வேறு யாருக்கெல்லாம் டேஸ்ட் பண்ணுவோம்.
அதுண்டா உண்மைதான். ஆனால் நீங்கள் செஞ்சு பாருங்க, உண்மையாகவே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு. பொன்னா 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 பொன்னாங்கானி முருங்கையிலையை விட நல்லா இருக்குது.
இந்த முருங்கையில மாதிரி போனா இல்லையா, முருங்கையில பொன்னாங்காணி அந்த டேஸ்ட் இருக்கும். நல்லா இருக்கு. குறைஞ்ச செலவு, நிறைஞ்ச சத்து, நிறைந்த வாழ்க்கை. இதை நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு கொமெண்ட்ஸ் போடுங்க எனக்கு. நீங்க தர்ற கொமெண்ட்ஸ்ல இன்னும் சீப்பான ப்ரைஸ்ல நிறைய ஆரோக்கியமான சாப்பாடுகள் என்னால் போடக்கூடியதா இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.